காட்சியாக காக்கும்போது உங்களோட வினையெல்லாம் உங்களோட எல்லாரும் காத்திருந்து எல்லாரும் பசியாறாமல் போகக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி
ஓம் அகத்தீசாய நமக. இப்போ தனிப்பட்ட கேள்விகள் கேட்கலாம். ஒன்று ரெண்டு வினாக்கள் கேட்டுட்டு நம்ம உணர்ந்து போகலாம். ஒவ்வொருத்தராக வரலாம். ஐயா, ஒரு அவரோட குழந்தைக்கு இப்போ ஒரு சின்ன உடல்நல கோளாறு, அதை பற்றி சொல்லுவார். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார். எல்லா வளமும் அவரோட குருநாதர் ஒருத்தருடைய தேனியில் இருக்க குருநாதர் வழியில் அவர் போனார். அவருக்கு எல்லா சுக சுகநலங்களும் வந்துச்சு. திடீர்னு அந்த நல்ல சந்தோஷமான நிலை வளம் கொளிக்கிறப்ப இந்த ஒரு சின்ன இடர் வந்து திடீர்னு அவருக்கு ஆட்கொண்டு ஒரு கடந்த ரெண்டு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார். இது ஒரு குறைபாடு தான் அவருக்கு. அதை ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தார். இவன் எங்கள் குருநாதரை பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்றப்ப அவருக்கு அது வர முடியாத சூழ்நிலை. அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வந்துடும். ஊரில் ஏதாவது இடர்பாடு வந்துடும்.
அங்கே வர முடியாமலா?
நான் இங்கே நம்மளை இங்கேயே வரும்போது திருச்சிக்கே வர முடியாது.
ம்.
திருச்சியில் வரும்போதே பார்க்க வரக்கூடிய சூழ்நிலை இல்லை. அங்கே வரலாம்னு ஒரு தடவை ட்ரை பண்ணும்போது அந்த டைம்லேயும் பௌர்ணமி அப்போ இவருக்கு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. அந்த தடங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் அவரால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக ட்ரை பண்ணுறாரு. ஆறு மாதத்துக்கு மேலேயே இன்றைக்கி தான் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தொடர்பாளருக்கு கிடச்சிது. அவர் அவருடைய குறைபாடை அகத்திய பெருமான்கிட்ட வைக்கும்படி கேட்டுக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தரை போற்றி.
ஆ அகஸ்தீஷா நமக. ஐயா, என் குழந்த ஒரு ரெண்டாவது குழந்த. அது ஒரு ஆறு வருஷமாக அந்த பிள்ளைக்கு நரம்பு பிரச்சனை இருக்குது. அது நானும் சிஎம்சி வெள்ளூரில் வந்து இன்னும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்குது. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அது மாதிரி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. இது நாலாவது வருஷம். போன மாதம் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு, திரும்ப ரிப்பீட் ஆகிடுச்சி. அதை இப்போ திரும்ப அந்த இதுக்காக வேண்டி எனக்கு நான் ஒரு ஆசீர்வாதம் வழங்கணும்னு கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறேன்.
உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற சபைதனில் பயணப்படுகின்ற சீடர்களுடைய இகலோக இடர் இன்னல்களை தீர்க்கின்ற அற்புதமான அருமருந்தாய் சிவமருந்து அமர்ந்திருக்கின்றது. சிவமகா வாலை சித்த மருந்து அமர்ந்திருக்கின்றது. நவபாசான நிலைகள் கொண்ட அற்புதமான சித்தனுடைய திருநீற்று சாம்பலிலிருந்து பெறுகின்ற அணுக்கரகம் சூட்சமமாய் அத்துணை வினைகளால் வருகின்ற பிணிகளையும் தீர்க்கின்றது என்கின்ற நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய பிணிநிலை வினைநிலை ரணநிலை தீர அகத்தியன் கூறுகின்ற ஒரு ஆகமம் புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண சபை நாடி வர அற்புதமாய் சஷ்டி திருநாள், ஒரு சஷ்டி திருநாள் அன்று விரைவாக உம்முடைய அலுவல் நிலைக்கு இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு பிரம்ம முகூர்த்த வேளையில் நடைபெறுகின்ற ஒரு சஷ்டி திருவிழா காண வேண்டும். புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை கண்டு அகத்திய நாமத்தினை உள்ளூர உச்சரித்து அங்கு நடைபெறுகின்ற அபிடேக நிகழ்வுகளில் கலந்து சற்சங்க நிகழ்வு இதுபோல் மாதத்தில் ஆறு முறை விசேட நிகழ்வுகளிலே நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வுகள் போல் சஷ்டி பெருவிழா ஆண்டு நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வில் கலந்து அமர்ந்து அங்கு உணவு உண்டு வருகின்ற பொழுது நீர் அருந்துகின்ற உணவில் அற்புதமாக சூட்சம நிலை கொண்ட மகா சபையிலிருந்து நவபாசான நிலைகள் அவ்வுணவை உண்ணுகின்றவர்களுடைய அற்புதமான சரீரத்திற்குள் புகுத்தப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வுணவினை உண்டு அகமகிழ்வோடு வருகின்ற நிலைகள் யாவும் நாம் அகத்தியன் உரைக்கின்றவாறு கர்ம வினைகளின் பால் வருகின்ற தொடர்பே என்னும் நிலைக்குள் இருந்து அதனை ஆராய்ந்து ஏற்றுக்கொண்டு ஏற்ற இறக்க நிகழ்வுகள் நிச்சயமாய் இகலோகத்தில் வரும். ஏற்றம் வருகின்ற பொழுது அது நல்வினை, இரக்கம் வருகின்ற பொழுது தீவினையால் வருகின்றது, தீதும் நன்றும் நம்மால் தான் வருகின்றது என்கின்ற நிலையோடு ஏற்று பயணப்பட்டு உயர்ஞான சிந்தையினை தன்னுடைய சிந்தையில் வைத்து நம்பிக்கை நிலையோடு முதல் நிலை முழு நிலையில் சபையை நம்பிக்கை நிலையோடு இவன் வழங்குகின்ற திருநீற்று சாம்பலை கரமதிலிருந்து இன்று பெற்று அதிகாலை வேலைதனில் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் சூரிய உதயம் காணா நிலைதனில் எழுந்திருந்து ஆற்றலாய் அங்க சுத்தி பெற்று தன்னுடைய அத்தகைய காலை கடன் நிலைகளை கழித்து நீராட வேண்டும் என்பது அவசியமில்லை. ஒரு சிறு குவளை, இது போன்ற சிறு குவளை நீரில் அற்புதமாய் இத்தகைய திருநீரினை கலந்து தொடர்ச்சியாக ஒரு மண்டல நாள் நாற்பத்தி எட்டு நாள் பருகி வருகின்ற பொழுது இடையில் வருகின்ற நாளில் சஷ்டி நாளில் வந்து கலந்து நீர் உம்முடைய சரணாகதி நிலைக்குள் இருந்து அற்புதமாய் பயணப்பட்டு வருகின்ற பொழுது நிச்சயமாக படிப்படியாய் நிலை மாறுகின்ற தன்மைதனை உணர்த்தினானே ஒரு சீடன் என்னுடைய கால் ரணம் தீர்ந்தது நன்றி கூறினேன் என்று. அதுபோன்று நன்றி செலுத்துகின்ற நிகழ்வில் இது போன்ற சற்சங்க நிகழ்வில் ஆனந்தத்தோடு வந்து நிற்பாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.